அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. நம்மெல்லாம் மீன் ஃப்ரை, சிக்கன் அப்படிலாம் சாப்பிட்ற ஆட்கள்ல. வேற எந்த வழியும் இல்லை அக்கா. அவருக்கு சொத்து தானே கிடைக்காது, புதுசாக சொந்தங்கள் கிடைக்கும்ல, அதை வச்சு அவர் வாழ்ந்துக்குவார். கரெக்டாக தம்பி நான் சொல்கிறது? திருச்செந்தூர் முருகா, ஏன் இந்த என்ன சொல்கிறது கண்மறைவு போராட்டம்? வந்தீங்கன்னா ஹாய் சொல்லி எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கலாமே. நான் கூட அன்னைக்கும் வந்தீங்க, ஹாய் மட்டும் சொன்னீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தீங்க, ஹாய் மட்டும் சொன்னீங்க. ஒருவேளை நான் பேசுகிற மொழி தெரியலை போல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். தமிழ் கடவுள் என் அப்பன் முருகன் இருக்கிற ஊர்லேயே இருந்துக்கிட்டு இப்படி தமிழில் பேசாமல் ஹாய் ஹாய் மட்டும் சொல்லக்கூடாது பிரதர். பாவம்னு எனக்கு கண்ணீர் வந்துச்சு. அவருக்கு வந்து சொத்து இல்லை, முக்கியமான விஷயம். வாழ்கிறதுக்கு சொந்தங்கள் இருந்தால் போதும்னு நம்ம வந்து காட்டுவோம். ஆனால் அது வேதனைக்குரிய விஷயம்தான். அந்த தாயும் அப்படி பண்ணக்கூடாது, அந்த கூட பிறந்த தம்பியும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அவருக்கு. அது மிகப்பெரிய துரோகம். அதுக்கு காலம் பதில் சொல்லும் அவங்களுக்கு. உடம்பு சரியில்லை அக்கா. அப்படியா? என்னாச்சு பிரதர்? என்னாச்சு தம்பி? திருவிளையாடல். ஆ, ஓ, அதனால தான் அவர் திருவிளையாடல் பண்ணுறாரோ? சரி சரி. எஸ்எம்ஆர் ஷாலா பிரதர், திருவிளையாடல்லாம் பண்ணாதீங்க. கட்சி கட்சி ஹாய் போடுவோம், ஓய் போடுவோம். ஐயோ, கல்லை கூட தூக்கி போடுவாங்க. வா வாங்க தூக்கி போடுங்க. என்ன ஆயிட்டு மருது மருது பிரதர்? டிவிகே டிவிகேன்னு போட்டிருக்கீங்க. ஐயோ, கட்சி பேரெல்லாம் சொல்லக்கூடாது. அது சும்மா காமெடிக்கு தம்பி சொல்லிட்டு இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தாதீங்க ப்ளீஸ். டேப்லெட் போட்டுக்காங்க ஜான்சன் பிரதர். இல்லை, டேப்லெட் போடக்கூடாது தம்பி. நிலவேம்பு கஷாயம் இருந்துச்சுன்னா போட்டு குடிங்க. இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து மிளகு, ஜீரகம், ஓமம் இந்த மாதிரி ஏதாட்டும் இருந்துச்சுன்னா தட்டி போட்டு, இல்லை ஒன்றும் வேண்டாம், இஞ்சி, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை இதை போட்டு கொதிக்க வச்சு நைட்டு குடிச்சிட்டு படுங்க. காலையில் சரியாயிரும் காய்ச்சல். சரியா? டேப்லெட் போடக்கூடாது சத்யா தம்பி, டேப்லெட் போடக்கூடாது, அது உடம்புக்கு கேடு. மகேஷ் பிரதர் இருந்தால் சண்டைக்கு வந்துட போகிறாரு. நாளைக்கு டாக்டர் ஆனதுக்கப்புறம் உங்களை வச்சு தான் எனக்கு பேஷண்ட்டே வரலக்கான்னு சொல்லிட போகிறாரு. ஜான்சன் தம்பி, உடம்புக்கு என்ன ஆச்சு? உடம்புக்கு ஃபீவர்னு நினைக்கிறேன். ஜான்சன் தம்பி என்ன செய்யுது? நான் அதை கேட்கலையே. எஸ்ஆர்எம்கே என்ன சேட்டையை பாருங்க சத்யா தம்பிக்கு. பிஸ்னஸ் பண்ணுறேன் அக்கா. அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பிரதர். உங்கள் உங்கள் பிஸ்னஸ் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம் அப்பா. பாண்டியப்பாவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காப்புல ஜான்சன் தம்பி. ஏன் இந்த சண்டை?
போட்டேன் ப்ரோ. மாத்திரை போட்டாச்சா? சரி, ஆனாலும் ஜான்சன் தம்பி நான் சொன்ன அந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிட்டு படுங்க. கொஞ்சம் டீ தூள், இஞ்சி, டீ தூளும் போட்டுக்கலாம். இஞ்சி, சீனினாலும் பரவாயில்ல, நாட்டு சர்க்கரை இருந்தாலும் பரவாயில்ல, வெல்லம், கருப்பட்டி எது இருந்தாலும் பரவாயில்ல. ஒரே ஒரு கிராம்பு போடுங்க, ஒரு துண்டு பட்டை போடுங்க. எல்லாத்தையும் லைட் லைட்டாக இடித்து இடித்து போடுங்க இஞ்சி நைக்கிறதுல வச்சு. சரியா? ஒரு ரெண்டு மூணு மிளகு இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு டைம் நைட்டு இப்போ தூங்குறதுக்குள்ளே குடிச்சிட்டு படுங்க. மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் எம்எல் ரெண்டு டைமாக குடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான சூட்டில். ஜீனத் சிஸ்டர் வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். ஆர்ஆர் செவன் பிரதர் வாங்க. ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரதர்? என்ன ரெண்டு நாளாக உங்கள் வீடியோஸ் எதுவும் வந்த மாதிரி தெரியலையே. முன் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி எதுவுமே வீடியோஸ்லாம் வந்த மாதிரி தெரியல. நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரல பிரதர். ஜீனத் அக்கா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஜான்சன் தம்பி. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் சொல்லியிருக்காங்க R R brother. Like done, thank you thank you brother. Like போட்டாச்சு sister. Okay sister, thank you sister. காய்ச்சல் அப்பா. ஆமாம், இப்போ நிறைய பேருக்கு காய்ச்சல் பரவுது. முந்தா நாள் பாரதிக்கு காய்ச்சல், ரெண்டு நாளாக படுத்துட்டு தூங்கிட்டே எந்திரிக்க மாட்டேன்ட்டா. நான் ஒத்தையில வீட்டு வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்தேன். இன்னைக்கு கொஞ்சம் தலையை தூக்கி எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே பானிபூரி சாப்பிட போகணுன்னுட்டா. போகும்போது எதையும் கொண்டு போவது கிடையாது, நம்ம மனம் போல் வாழ வேண்டும். ம் ஜீனத் சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. சத்யா தம்பி, விஎஸ்எம் தம்பி, அம்மாவுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. அம்மா எப்படி இருக்காங்க நானும் கேட்கவே இல்லை, ஃபோன் பண்ணவும் இல்லை.